செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. காலை நிலை அமைப்புடன் டோ புதிய உயரங்களை இலக்காக கொள்கிறது. டோவின் திறப்பு விலை ஓபி நாற்பத்தைந்தாயிரத்து அறுநூற்று ஒன்பது ஆகவும், நடுத்தர நிலை விலை எம்எல்பி நாற்பத்தைந்தாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு ஆகவும் உள்ளது. எம்ஏ மூன்று பூஜ்ஜியம், கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் அனைத்தும் காலை நிலையில் உள்ளன. சுட்டெண்க்கு மேலாக நிலைநிறுத்தும் வரை முதல் இலக்கு பிவோட் ஒன்று ஆகும், நாற்பத்தைந்தாயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து. அடுத்து கவனிக்க வேண்டிய நிலையாக வரலாற்று உயர்வு நாற்பத்தைந்தாயிரத்து எழுநூற்று அறுபத்தாறு உள்ளது. சுட்டெண் ஓபி மற்றும் கேசிஎல் நாற்பத்தைந்தாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கீழே சரிந்தால் கீழ்நோக்கிய கவனம் எம்எல்பி நாற்பத்தைந்தாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு நோக்கி மாறும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.